இழந்த செல்வங்களெல்லாம் கிடைக்க பணக்கார கடவுளான குபேரனுக்கு சிவபெருமான் சொன்ன பரிகாரம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உலகிலேயே பணக்கார கடவுள் யார் என்று கேட்டால் திருப்பதி பெருமாள் என்றுதான் சொல்வோம். ஆனாலும் பணம் வேண்டுமென்றால் குபேரனைத்தான் வழிபடுவோம். குபேரன் மாதிரி பணக்காரனாக வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அந்த குபேரனுக்கே பணத்தட்டுப்பாடு வந்தபோது என்ன செய்தார் தெரியுமா? போர் ஏற்பட்ட காலத்தில் எதிரிகளின் சூழ்ச்சியால் தம்மிடமிருந்த செல்வம் அனைத்தையும் இழந்துவிட்டார் குபேரன். செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் தம்மிடமிருந்த சொத்துக்களை இழந்து தவித்த போது சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார். நெல்லி மரங்களை நட்டு வளர்த்துவிட்டு அது வளர்ந்ததும் என்னை வந்து பார் என்றார். செல்வத்துக்கும் நெல்லி மரத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்த குபேரன் சிவபெருமான் சொன்னதால் எதுவும் பேசாமல் ஆயிரக்கணக்கான நெல்லி மரங்களை வளர்த்தார். நெல்லி மரங்கள் பராமரிப்பிலும் குறை வைக்கவில்லை. ஏனெனில் சிவபெருமானின் ஆணையாயிற்றே. நாட்கள் கடந்துவிட்டது. நெல்லி மரங்கள் அனைத்தும் பூ பூத்தது, காய் காய்த்தது, காய்களெல்லாம் இனித்தது. குபேரனின் வாழ்வு பழைய செல்வந்தர் வாழ்க்கைக்கு திரும்பிச்சு. சூழ்ச்சி செய்து பறித்த செல்வ வளங்களையெல்லாம் மீண்டும் கொண்டு வந்து குபேரனிடம் கொடுத்தார்கள். இழந்த நாடுகளெல்லாம் திரும்ப கிடைத்தது. குபேரனை விட பெரிய அரசனெல்லாம் ஓடி வந்து கப்பம் கட்டத் தொடங்கினார்கள். இழந்த செல்வங்களோடு மீண்டும் புதிய செல்வங்களும் பெருகியது. குபேரனுக்கு மனம் முழுக்க கேள்விக்கணைகள். எப்படி இது சாத்தியம்? மீண்டும் சிவபெருமானிடம் சென்றார். நெல்லி மரங்கள் வளர்ந்ததா, இழந்த செல்வம் கிடைத்ததா என்றார் சிவபெருமான். நெல்லி மரம் வளர வளர செல்வம் கிடைத்த காரணத்தை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்றார் குபேரன். நீ வைத்தது நெல்லி மரங்கள் அல்ல, லட்சுமி தேவிகள். உரிய முறையில் அவற்றுக்கு நீரூற்றினாய். அதனால் நீ செய்த பாவங்களை தொலைத்து லட்சுமி தேவியின் அருளை பெற்றாய் என்று சொன்ன சிவபெருமான் நெல்லி மரம் பூலோகத்தில் எப்படி உருவானது என்று சொல்ல ஆரம்பித்தார். தேவலோகத்தில் இந்திரன் அமுதத்தை உண்ணும்போது அதில் ஒரு துளி பூலோகத்தில் விழுந்ததாம். அதிலிருந்து முளைத்து உண்டானதுதான் நெல்லி மரம். அதனால்தான் இது தெய்வீக மரம் என்று சொல்கிறார்கள் என்றார். லட்சுமி சொரூபமான நெல்லி மரத்தை வளர்த்து லட்சுமி கடாட்சத்தை பெற்று மகிழ்வோம். இந்த அற்புதமான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.